எங்க அவர்? எங்க செத்து போனவர்?
பாடி எடுத்து
எங்க அவர்? எங்க செத்து போனவர்? வேஸ்ட் இல்லை சார். இப்போ எத்தனை பேர் சார் இப்படி யார் எதுவும் ஆக்ஷன் எடுக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
சார், என்ன உங்க வீட்டுல இருந்து ஆளு யாருமே வரலீங்க?
வாட்டு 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 வாட்டு.
நீங்க வாட்டுக்கு எடுத்துட்டு போறீங்க.
நாங்க எடுத்துட்டு போகல, நாங்க எடுத்துட்டு போய் எங்க பேர் தான்
இல்ல அப்படியே
பாலம் பாலம் இன்னைக்கு வேலை நடந்துரும். பாடி ஆஃப் பண்ண சொல்லு. பாடி எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடியே அதை பண்ணியிருக்கணும்டா. பாடி எடுத்ததுக்கு அப்புறம் ஒண்ணு. ஏய்
தள்ளி உட்காருங்க, எல்லாம் அந்த வழியில போறாங்க.
ஏய் வண்டி டேய் அங்க உட்காருங்கடா. டேய் உட்காருங்கடா, அங்க உட்காருங்கடா.
அப்படி போய் உட்காருங்க, உட்காருங்க.
ஏய் உட்காருங்கடாங்க. என்னத்த பேசுவீங்க? எப்ப பேசுவீங்க? நாளைக்குன்னா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க. நீங்க
அவங்க அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு தான் பாக்குறாங்க. அக்கா பாலக்கா, அந்த சைடு கொஞ்சம் பேர் போய் உட்கார சொல்லுக்கா.
ஏய் ஜனா வீடியோ
ஏன்டா
வரணும், அது வரட்டும், அதுக்கு தான் உட்காருறது. வந்தாலும் வருவாங்க. அவரு எங்க மாமா கேட்டாரு, நல்லா பேசிக்கலாம், நாங்க என்ன பேசுறீங்க?
என்ன அப்படியே கேமராமேன் அப்படியே போலீஸ்காரங்க போலீஸ்காரங்க.
எடுங்க. ஏய், நான் நிக்க முடியாது. ஜி வீடியோ ஃபுல்லா எல்லாத்தையும் கவர் பண்ணு, எல்லாம் கவர் பண்ணு. போலீஸ்காரங்க
எந்த பார்டர் அப்ப அப்படியே நம்ம நம்மள விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். பார்டர் பார்டர் தான். அம்மனை வந்துட்டாரு, நம்ம வளர்ந்துட்டோம். அடுத்து என் புள்ள தலைமுறை முடிஞ்சிடும். நம்ம புள்ள தலைமுறை எவனாச்சும் கவர்மெண்ட் ஆபீசர் கவர்மெண்ட் ஆபீசர் ஆனா மட்டும்தான் என் குழந்தை கவர்மெண்ட் ஆபீசர் மட்டும் தான் பேசவே முடியும்.
ஏமா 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 சொல்லுங்கம்மா, நான் பேசுறேன். ஏமா ஏங்க, உங்களுக்கு நாங்க ஏங்க ஏங்க ஆள் ஆளு ஏமா ஏமா ஆள் ஆளுக்கு நான் யார்கிட்ட பேசுறேன் நானு? தம்பி சொல்லிட்டேன், ஹெல்ப் பண்ண நான் வந்திருக்கோம். இதை பண்ணா நீ பண்ணுங்க தம்பி. தம்பி கேளுங்க தம்பி, சொன்ன கேளு தம்பி, சொன்ன கேளு. பாரு ஏப்பா, நான் சொன்ன கேளுப்பா. ஏப்பா ஏங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ற உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுதான் நான் வந்திருக்கோம். ஆனா நீங்க வந்து மத்த வேலையை தான் பண்ண வைக்கிறீங்க, புரியுதா? இதனால என்ன ஆகுதுன்னா யார் இறந்துக்கான்னு தெரியாது எங்களுக்கு. இன்னும் அவர் பேர் கொடுக்க இன்னும் வாங்கல. நீங்க இப்படி உட்கார்ந்து எங்க வேலையை கெடுக்குறீங்க நீங்க. ஏப்பா வாங்குறப்பா, அதெல்லாம் ஓகே. நான் இப்படி உட்கார வச்சு தான் வாங்க முடியாது. அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். நீங்க இப்ப சொல்றீங்களே, ஏன்ட்ட கொடுங்க, என்கிட்ட ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க, என்கிட்ட ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க. சம்பந்தப்பட்ட யாருக்கு, பிடபிள்யூடி வருதா இல்ல யாரும் வந்து ஹைவேஸ் வருதா யாரும் தெரியல எனக்கு. நீங்க எழுதி கொடுங்க, நான் சம்பந்தப்பட்ட துறைக்கு நான் அனுப்புறேன். சீக்கிரம் இந்த மாதிரி இறந்துருக்குன்னு சொல்றேன். இந்த எஃப்ஐஆர் ஏங்க, இந்த எஃப்ஐஆர் காப்பி வச்சு அனுப்புறேன்.
திலீபா எடுறா, திலீபா கொஞ்ச நேரம். டேய் டேய் உட்காருங்கடா, நீங்க கல்லெல்லாம் வைக்காதீங்கடா, டேய் உட்காருங்க, உட்காருங்கடா.
ஏங்க அதுக்கு வந்து இப்படி உட்கார்ந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஏங்க நீங்க ஓரமா போங்க, நான் கேட்கறதெல்லாம் பண்ணுங்க. ஓரமா போங்க, கேட்கறேன். இப்ப என்னங்க யாராவது யாராவது வந்து இல்ல அந்த டயத்துல யாராவது ஸ்டேஷன் வந்து சொல்லியிருந்தா நாங்க நடவடிக்கை எடுத்துருப்போம்ல. இப்ப அதானே சொல்றோம். அப்படிலாம் கிடையாதுங்க, அப்படிலாம் கிடையாது. நான் வந்து என்னன்னா ஹெல்ப் பண்றேன். நான் இது நடக்கணும்னு நான் பாத்துக்கணும்.
தெளிவா தெரியுதா? கீழே வச்சு எடுத்தாலே நல்லா தெரியுது. நீ ஏன்டா மேல?
நான் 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 தானே உறுதியை கொடுக்குறேன் உங்களுக்கு.
கூட்டத்தை கூட்டத்தை கவர் பண்றவங்க.
வண்டி போயிட்டு இருக்குடா.
நான் தான் சொல்லணும்.
டேய்
இந்த இதுக்கு நடவடிக்கை எடுக்க போது நான் தான், புரியுதா? இப்ப இந்த இறந்ததுக்கு இந்த இறந்ததுக்கு நடவடிக்கை எடுக்கும் போது நாங்க தான், புரியுதா?
என்னடா
நாங்க வந்தா வராம நடக்காது.
லஞ்சம் வாங்கிட்டு அப்படியே ஓட்டி இருந்தேன்.
டேய்
அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேங்க. ஏங்க ஏங்க நீங்க நீங்க மறுபடியும் வந்து உட்காருங்க. நாளைக்கு வந்து யாரும் தீர்வு கொடுக்க வரலன்னா நீங்க மறுபடியும் உட்காருங்க.
லஞ்சம் லஞ்சம்,
பொதுமக்களுக்கு பாதிக்குமா?
போலீஸ் லஞ்சம்.
பொதுமக்களுக்கு பாதிக்காதுமா? ஏமா நீங்க அப்படியே இல்ல, நீங்க உட்கார்ந்து, ஏமா நீங்க வந்து ரோட்டு ஓரத்துல உட்காரல, ரோட்ல உட்கார்ந்துருக்கீங்க. அதுக்கு தான் கேக்குறோம் வந்து. நாங்க போலீஸ் எங்க வேலை அதான், எங்க வேலையே அதாம்மா. அதுக்கு தான் ஏமா நீங்க போய் உட்கார்ந்தனால சைடுல எல்லாம் ஓடுனாங்க பாருங்க. அதனால எப்படி போனா பாருங்க. நீங்க விடணும்னு நினைக்கிறீங்களா?
சார் இப்படி சைடுல போய் தான் விழுகிறோம்.
அது இல்ல, இப்படி ஏங்க இல்லங்க, நான் அப்படி சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல
இப்ப நீங்க உட்கார்ந்துக்கிறதுனால போறோம் அவசரத்துக்கு அப்படி ஓரமா போறோம்.
ரைட்டு சார்.
அப்படி விழுந்தா என்ன பண்ணுவீங்க?
நீங்க இப்ப ஒரு சார் சொன்னாரு பன்னெண்டு மணிக்கு நான் இதுல தான் டெய்லி போறப்பா செக்கிங் போறப்பான்றாரு. ரைட்டு. இப்ப நாங்க காலையில போகும்போது இதுல ஒரு டிப்பர் லாரி இருந்துச்சுன்னா டூ வீலர்ல போறோம், நாங்க இதுல ஓரம் கட்டுறோம். கொஞ்சம் அசந்தோம்னாக்கா அதுக்குள்ள விழுகிறோம்
அதுக்கு தாங்க நான் ஏற்பாடு பண்ணி தரேங்க. நீங்க இது வரைக்கும் ஏமா இதுக்கு முன்னாடி சொன்னீங்களாம்மா? சும்மா இன்னைக்கு வந்து நான் சொல்லக்கூடாது. இதுக்கு முன்னால யாரும் என்கிட்ட சொன்னது கிடையாது. இன்னைக்கு சொல்றீங்க, நான் ஏற்பாடு பண்ணி தரேங்க.
சார். யார் நாளைக்கு காலையில இதை யார்
நான் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் நான் சொல்றேங்க. யார்கிட்ட ஏங்க இது யாருக்குங்க எனக்கு தெரியாது. ஆமா, நாளைக்கு நாளைக்கு காலையில வந்து உட்காருங்க. நான் சொல்ல இல்லை, நாளைக்கு காலையில வந்து உட்காருங்க.
நாளை காலையில உட்கார்ந்து
ஏங்க அப்ப இன்னைக்கே நைட்ல இருந்தா எல்லாமே நடந்துருமா? இல்ல ஒரு நிமிஷத்துல எல்லாம் நடந்துருமாங்க? யார் அது வரைக்கும் நீங்க ஏங்க நீங்க சொல்ற மாதிரிலாம் உடனே எல்லாம் இது பண்ண மாட்டாங்க.
சொல்லட்டும் சார்.
நாங்க வருவோம். போலீஸ் எங்க இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. நாங்க வருவோம், சரிங்களா? நாங்க வருவோம். எங்கிட்ட வாக்குவாதம் பண்ணி சும்மா இது பண்ண மாட்டோம். நீங்க ஓரமா போங்க, நான் சொல்றேன். எங்க பேச்ச கேட்கறதா கேளுங்க, இல்ல நீங்க பண்றதா தாராளமா பண்ணுங்க. இல்லைங்க இல்லைங்க, நீங்க என் பேச்ச கேட்கறதா கேளுங்க. இல்ல நீங்க இப்படிதான் பண்ணுவேன், நீங்க தாராளமா பண்ணுங்க. நான் அது மாதிரி நான்
இல்ல ஒரு பிரச்சனைனா வந்து வந்து யாராச்சும்
நான் சொல்றேன், நீங்க நான் ஏற்பாடு பண்ணி சொல்றோம். அதுக்கு மேல திருப்பி வாக்குவாதம் பண்ணிட்டா என்ன பண்றது?
அது ஒத்துழைப்பு செய்யறாங்க.
அதாங்க சொல்றேன். நீங்க ஓரமா போனா.
பேசுங்க மச்சான், நீங்க.